இன்றைய ஹதீஸ். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரக்காத்துஹு. இஸ்லாமிய இன்றைய பெண்கள் அன்றைய பெண்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, இன்று நான் பேச போகிற தலைப்பு இஸ்லாமிய இன்றைய பெண்கள் அன்றைய பெண்கள். அல்லாஹ் பெண்கள் பலவீனமாக இல்லை, அழுத்தப்பட வேண்டியவர்களாக இல்லை, மரியாதையோடைய ஒரே உயர்வோடு படைத்தான். அன்றைய காலத்தை பார்த்தோம் என்றால் பெண்களுக்கு உலகமே இல்லை, வசதி இல்லை, இன்றைய தொழில்நுட்பம் இல்லை. ஆன் ஆனால் ஈமான் இருந்தது. ஹஜ்ரத் கதிஜா ரலியல்லாஹு அவர்கள் செல்வம் இருந்தாலும் அவர் பெருமை பேசல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழுமையான ஆதரவாக நின்றார்கள். ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் ஒரு பெண் என்றால் அறிவில் உம்மத்துக்கு ஒளியாக இருந்தார். ஹஜ்ரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் அரசரின் மகள் இல்லை, நபியின் மகள், எளிமையிலே உயர்ந்த வாழ்க்கை வாழ்ந்தார். அவர் வாழ்க்கையில் ஹிஜாப் சுமை இல்லை, ஹயா பழையது இல்லை, தக்வா தடையில்லை. அதுதான் அவர்களின் அழகு. ஆனால் இன்றைய காலத்தில் பெண்கள் கெட்டவர்கள் இல்லை, ஆனால் சோதனைகள் அதிகம். சமூக ஊடகம், உலக ஃபேஷன், மக்கள் பார்வை எல்லாரும் இப்படி தான் காலத்துக்கு ஏற்ற மாதிரி என்கிற வார்த்தைகள் நம் அடையாளத்தை மெதுவாக மாற்றிட்டு இருக்கு. அன்றைய பெண்கள் அல்லாஹ் வர பா பார்த்ததை நினைத்தார்கள். இன்றைய பெண்கள் மனிதர்கள் பார்த்ததை பயப்படுறாங்க. அன்றைய பெண்கள் ஆகிரா முக்கியம், இன்றைய இன்றைய பெண்கள் உலகமே முக்கியமாகுது. ஆனால் ஒன்று நிலை நினைச்சுக்கணும், இன்றைய பெண்கள் தோல்வியாளிகள் இல்லை, அவர்கள் போராடுகின்ற முஃமின் தான். இந்த காலத்தில் ஹிஜாப் பிடிச்சிக்கிட்டு ஹயாவை காப்பாற்றிக்கிட்டு ஈமானை விடாமல் நிலை கொன்ற ஒவ்வொரு பெண்ணும் அன்றைய சஹாபியத்தின் வாரிசு தான். நாம் செய்ய வேண்டியது ஒன்று தான், அன்றைய பெண்கள் போல உடை மாற்றணும் இல்லை, உள்ளத்தை மாற்றணும் இல்லை. ஈமான், ஹயா, தக்வா இந்த மூன்றும் நம்ம வாழ்க்கைக்கு திரும்ப வேண்டும் வந்தால் போதும். அல்லாஹ் தௌஃபிக் செய்வானாக. அன்றைய பெண்கள் போல இன்றைய பெண்கள் நல்லபடியாக வாழ தக் தௌஃபிக் செய்வானாக. உருக்கமான துவாக்கள். யா அல்லாஹ், எங்கள் பெண்களின் ஈமானை உறுதியாக்கு, ஹயாவை அவர்களுக்கு அழகாக்கு, இந்த கால சோதனை நிலை கொள்ளும் சக்தி தான். அன்றைய சஹாபியத்துகள் பாதையில் எங்கள் தாய்மார்கள் சகோதரிகள் மகளை நடத்துவாயாக. எங்களுடைய பிரச்சனைகள், சண்டைகள், வியாதிகள், கடன் பிரச்சனைகளை விட்டு எங்களை காப்பாற்றுவாயாக. ஆமீன் ஆமீன் ரப்பல் ஆலமீன். நான் பேசுகிற தலைப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.